செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது சூறாவளி மழை காரணமாக நாம் சொன்னது போலவே பல்வேறு மாவட்டங்களை விடுமுறையை அறிவித்து விட்டார்கள். என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை அறிவித்திருக்கிறார்கள் என்பதனை பார்ப்பதற்கு முன்னதாக விடுமுறை விட்டக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது அதிதீவிர மழை காரணமாக முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முக்கியமான மாவட்டமாக இருக்கக்கூடிய கடலூர், ஓகேங்களா, ரெட் அலர்ட்டில் முக்கியமாக இருக்குது. கடலூரில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையே வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக கடலூரில் வந்து பார்த்திங்கன்னா நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அடித்ததன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இரண்டு நாள் விடுமுறை, இருபத்தி ஒன்பதாம் தேதி மற்றும் முப்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையை வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக விழுப்புரத்திலும் வந்து பார்த்திங்கன்னா நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையை அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார்கள். நாம் சொன்னது போலவே வந்து பார்த்திங்கன்னா கடலூர், விழுப்புரம் விடுமுறை வரும் அப்படின்னு வந்து நம்ம முன்கூட்டியே வந்து சொல்லியிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா இன்று விடுமுறையை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக நாளையும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பல மாவட்டங்களில் விடுமுறை வந்து அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை விடப்போகிறார்கள் என்பதனை பார்ப்போம். சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை மற்றும் தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மற்றும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாக இருக்குது. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழைப்பொழிவும் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட மாவட்டங்களில் கனமழை பெய்யுது, ஆனால் விடுமுறையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ நாம் சொன்னது போலவே நடந்துருச்சு. அதேமாதிரி இப்போ சொல்லக்கூடிய மாவட்டங்களும் வந்து பார்த்திங்கன்னா நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணுங்கள் சில குட்டிஸ். நம்ம அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை பெய்யுதா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.